ஹாய் நண்பர் நண்பீஸ், இனிமேல் டெட் எக்ஸாமே கிடையாதா? இனி டீச்சர்ஸை நியமிக்க போகிறதில்லன்ட்டு தமிழ்நாடு அரசு முடிவெடுத்திருக்காங்கன்னு தெரியல. ஆனால் அவன் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் அப்படி இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எந்தெந்த எக்ஸாம் நடத்த போகிறாங்க, அதுக்கான போட்டித் தேர்வுகள், தகுதி தேர்வுகள் பட்டியெல்லாம் நம்ம டிஆர்பி பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்கு. ஆக்சுவலி இது டிசம்பர் மாதம் லாஸ்ட்லேயே வெளியிடப்பட்டிருக்கணும். ஆனால் மூணு மாதம் கழித்து அதை வந்து இப்போ தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்ன தான் பார்த்தீங்கன்னா இவங்க மூணு மாதம் கழித்து வெளியிட்டாலும் கூட ஆசிரியர் பணிக்காக காத்திருப்பவரை வந்து ஏமாற்றம் அளிக்குது. என்ன விஷயம் கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒன்பது வகையான தேர்வுகள் நடத்தப்போவதாக ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டிருக்கு. அதில் வந்து அரசு கலை அறிவியல் கல்லூரிகளுக்கு நாலாயிரம் உதவி பேராசிரியர் தேர்வுன்ட்டு ஒரு மூணு தேர்வு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயரே வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. அதில் ஒரு எக்ஸாமுக்கு வந்து அப்ளிகேஷன் ரிஜிஸ்ட்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனால் எக்ஸாம் நடத்தவே இல்லை. அதுக்கப்புறம் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களாகட்டும், பட்டதாரி ஆசிரியர்கள், வட்டார கல்வி அலுவலர்ன்ட்டு மூணு வகையான பணிக்கு போட்டித் தேர்வுகள் மட்டும்தான் புதுசாக வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் மற்ற எல்லாமே பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் வந்து அனௌன்ஸ் பண்ணது தான். அது எதுவுமே லாஸ்ட் இயர் நடத்தாமல் இந்த வருஷமும் அதே பட்டியல் வந்து வெளியிட்டிருக்காங்க. முக்கியமாக வந்து டிஆர்பி கிட்ட இருந்து எதிர்பார்த்த எல்லாருமே பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாம் ஆசிரியர் தகுதி தேர்வு தான், அந்த அறிக்கையை தான் வந்து எதிர்பார்த்தாங்க. தமிழ்நாட்டில் கடைசியாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் இந்த அறிக்கையை வந்து வெளியிட்டாங்க. அக்டோபர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா அந்த டெட் எக்ஸாமும் நடத்துனாங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே ஆகட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே ஆகட்டும் எக்ஸாம் நடத்த போவதாக அனௌன்ஸ் பண்ணாங்க. ஆனால் எந்த எக்ஸாமும் நடத்தலை. லாஸ்ட் இயர் கூட பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதத்தில் டெட் எக்ஸாமுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்துட்டு ஜூலையில் எக்ஸாம் நடத்த தான் இருந்துச்சு. ஆனால் அதுவும் நடக்கலை. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இப்போவும் பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாமுக்கான அறிவிப்பு எதுவும் வெளியாகலை. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இந்த மூணு வருஷம் பார்த்தீங்கன்னா நிறைய பட்டதாரிகள் வந்து அதுக்கான கல்வி தகுதி பெற்று, அதாவது ஆசிரியர் பணிக்கான கல்வி தகுதி பெற்று காத்துட்டு இருக்காங்க. ஆனால் கவர்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய துரோகம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த டெட் எக்ஸாம் நடத்தப்படாததுனால ஆசிரியர் பணிக்கு தகுதி பெற முடியாமல் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரைவேட் ஸ்கூலே பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாமுக்கான குவாலிஃபிகேஷன் கேட்குறாங்க. டெட் எக்ஸாமில் பாஸ் பண்ணியிருந்தால் தான் அப்பாயிண்ட் பண்ணுறாங்க. அப்படி இருக்கப்போ ஆசிரியர் பணிக்காக காத்திருப்போர் நிலைமை என்ன? கவர்மெண்ட் இதெல்லாம் வந்து யோசிச்சு பார்த்தாங்களா? நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய கல்வி பெறும் உரிமை சட்டத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த டெட் எக்ஸாம் வந்து இயர்லி வந்து ரெண்டு வாட்டி நடத்தணும். முக்கியமாக வந்து எதுக்காக கொண்டு வந்தாங்கன்னா, ஆசிரியருக்கான படிப்பு படித்து சீக்கிரமாக வந்து எக்ஸாமில் பாஸ் பண்ணி உடனே ஸ்கூலில் ஜாயின் பண்ணதுக்காக தான் வருஷத்துக்கு ரெண்டு வாட்டி கொண்டு வந்தாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை கூட பார்த்தீங்கன்னா இந்த டெட் எக்ஸாம் ப்ராப்பராக நடத்த மாட்டுறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய சி டெட் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நடத்துகிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் டெட்டு மட்டும் ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. அந்த அளவுக்கு ஊழல் நிறைந்த கரை படைந்த ஆட்சியாக இருக்குது. இந்த ஆட்சியை கண்டிப்பாக அகற்ற வேண்டும். நம்ம திமுக ஆட்சிக்கு வந்தாங்கன்னா கண்டிப்பாக எவ்வளோ போஸ்டிங் வந்து நான் வேக்கன்சி க்ரியேட் பண்ணி கண்டிப்பாக அப்பாயிண்ட் பண்ணுவேன் எவ்வளவோ சொன்னாங்க. ஆனால் இவங்க முழுசாக பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம் கூட கண்டக்ட் பண்ணதுக்கு துப்பு இல்லாமல் போயிட்டாங்க. நம்ம தமிழ்நாட்டில் கடந்த டுவெல் இயர்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆசிரியருக்கும் நியமிக்கலைங்க. முக்கியமாக இடைநிலை ஆசிரியர்களாகட்டும், பட்டதாரி ஆசிரியர்களாகட்டும் ஒருத்தரை கூட நியமிக்கல. இது மாதிரி டீச்சர்ஸை வந்து அப்பாயிண்ட் பண்ண வக்கீல்லாததுனால எதுக்கு டெட் எக்ஸாம் மட்டும் கண்டக்ட் பண்ணணுன்ட்டு அது கூட பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு த்ரீ இயர்ஸ் வந்து எக்ஸாம் நடத்த மாட்டுறாங்க. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் இந்த அளவுக்கு மோசம் இல்லை. கடந்த காலங்களில் இல்லாத வகையில் நடப்பு ஆட்சி காலத்தில் தான் திமுக பீரியடில் தான் பார்த்தீங்கன்னா கல்வித்துறை மிகவும் மோசமான சீரழிவை சந்தித்து கொண்டிருக்கு. ஆசிரியர்களையே நியமிக்காமல் அரசு பள்ளிகள் தரமான கல்வியை எப்படி வழங்க முடியும் அப்படின்னு கவர்மெண்ட்டுக்கே தெரியல. ஸோ முக்கியமாக இந்த டிஎம்கே பீரியடில் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் ஸ்கூலை வந்து ஆதரவாக கவர்மெண்ட் ஸ்கூலில் ப்ராப்பராக வந்து எதுவும் பண்ண மாட்டுறாங்க, ப்ராப்பராக டீச்சர்ஸ் அப்பாயிண்ட் பண்ண மாட்டுறாங்க. இதனால் என்ன ஆகும், பேரண்ட்ஸ்லாம் வந்து ப்ரைவேட் ஸ்கூலை தேடி தான் போவாங்க. ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து எப்படி பண்ணுறாங்களோ அதே மாதிரி தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் இயர்லி ரெண்டு வாட்டி டெட் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணால் மட்டும்தான் கவர்மெண்ட் ஸ்கூலில் போதிய டீச்சர்ஸ் வந்து கரெக்டாக ப்ராப்பராக இருந்தால் தான் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நல்லா கல்வி கற்றுத்தர முடியும். அப்போ தான் ஸ்கூல் அட்மிஷனும் நல்லாயிருக்கும். நிறைய பேரண்ட்ஸ் விரும்பி கவர்மெண்ட் ஸ்கூலை சேர்க்க பார்ப்பாங்க. ஆனால் இதெல்லாம் கன்சிடர் பண்ணாமல் திமுக அரசு எதோ பண்ணிகிட்ருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கண்டிப்பாக அரசு ஊழியர்களாகட்டும் ஆசிரியர்களாகட்டும் இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்தினராகட்டும் கண்டிப்பாக தக்கம் பாடம் புகட்டுவாங்கன்னு எதிர்பார்க்குறோம். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பதிவில் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா, நண்பீஸ்.